வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய டெட் பேப்பர் 2ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல இந்த டைப்ல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2023 டெட் பேப்பர் 2 எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அதில் இந்த டைப்ல 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த 3 கொஸ்டின்ல நான் 2 கொஸ்டின் ஆன்சர் போட்டுடுறேன், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஹோம் மார்க்காக தரேன். கூடவே நம்ம 6th new புக்கில் வந்து ஒரு 3 சம் எடுத்து வந்திருக்கேன். மொத்தம் 6 சம்மு, 5 நான் போட்டுறேன், 1 ஹோம் மார்க். ஓகே வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கேள்வியே 2023 டெட் பேப்பர் 2ல கேட்ட கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இல்லை இதில் பார்த்துடலாமா? இதே கூட பார்க்கலாம். இதை பாருங்க, ரொம்ப ஈஸி. ரூபாய் 3600 எக்ஸ் மற்றும் ஒய்க்கு 5:7 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் எக்ஸின் பங்கு அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரே நேரத்தில் எக்ஸுக்கும் ஒய்யையும் கண்டுபிடிச்சிருவேன். அதாவது 3600 ரூபாய் இருக்குதுங்க. இந்த 3600 ரூபாவை நான் என்ன பண்றேன், எக்ஸு ஒய்ன்னு 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு 5:7ன்ற ரேஷியோவில் பிரித்து கொடுக்க போறேன். அப்படின்னா எக்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், இதான் கேள்வி. ஓகேங்களா? பட் நம்ம ஒரே நேரத்தில் எக்ஸுக்கும் ஒய்க்கும் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே பார்க்கலாமா? வாங்க. அதாவது மொத்தம் இங்கே பாருங்க, மொத்தம் 3600 ரூபாவா? 3600 ரூபாவை நான் எக்ஸுக்கும் ஒய்க்கும் பிரித்து கொடுக்க போகிறேன். எப்படி? 5:7. இதில் என்னன்னா ஒன்றுமே கிடையாது. முதல்ல அந்த மொத்தம் மட்டும் 3600 அங்கே எழுதிக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த 5ஐயும் 7ஐயும் கூட்டிங்க. என்ன ரேஷியோ கொடுத்தாங்களோ அதை கூட்டிங்க. 5ஐயும் 7ஐயும் கூட்டினா என்ன வரும்? 5 7னா 12ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அப்போ என்ன பண்ணுங்க, அந்த 12ன்னு வச்சு பாருங்க, அதை வகுத்துருங்க. வகுத்த எவ்வளோ வருது பாருங்க, ஓர் 12 12 12 12 24, 3 12 36. அப்போ 300 ரூபா அப்படின்னு வரும். ஸோ இப்போ நமக்கு என்ன ஆகுது, இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. எக்ஸுக்கு 5 ஒய்க்கு 7, இப்படி தானே ரேஷியோ இருக்கு. அந்த ரேஷியோ கூட்டிக்கிட்டேன். 5 7ஐயும் கூட்டினா 12ன்னு வருது. இந்த 12 கொஸ்டினில் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, 3500. அதை வகுத்துட்டேன். வகுத்துட்டா 300 ரூபான்னு வருது. இந்த 300 எடுத்துட்டு வந்து 5ஆ கூடியும் 7ஆ கூடியும் பெருக்குங்க, ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. 5 3 5 1500 ரூபாய் எக்ஸுக்கு, 7 3 21, ஒய்க்கு வந்து 2100 ரூபாய். ஒரு செகண்ட் முடிஞ்சு போச்சு பாருங்க. புரியுதுங்களா? இப்போ கேள்வி யாரு? எக்ஸுக்கு. எக்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது? 1500 ரூபாய். அப்போ 1500 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சார் ஈஸி சார், ஆனால் கொஞ்சம் புரியலையே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கேள்வி பார்க்கும்போது புரிஞ்சுக்கலாம். இதை பாருங்க, ரூபாய் 1600 ஏ மற்றும் பி இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை 6th new புக்கில் கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸி. இப்போ என்னன்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, ஏவுக்கும் பிக்கும் நான் எவ்வளோ ரேஷியோவில் கொடுக்குறேன், 3:5ன்ற ரேஷியோவில் பங்கு பிரித்து கொடுக்குறேன். கரெக்டாக? கரெக்ட். எவ்வளோ அமௌண்ட்டு? 1600. இதை அப்படியே தனியாக எழுதிக்கங்க, 1600. மொத்த அமௌண்ட்டு 1600 ரூபாயை ஏவுக்கு 3 பங்கு, பிக்கு 5 பங்குன்னு பிரித்து கொடுக்குறேன். அப்படின்னா இப்போ ஏவுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், பிக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், எவ்வளோ தான் கண்டுபிடிக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இங்கே என்ன நம்பர் கொடுத்துருங்க, 3:5 கூட்டிங்க. 3 5 கூட்டினா 800. அந்த 8 1800 வகுத்துருங்க. வகுத்தா ஓர் 8 8, ஈரெட்டு 16, 200 ரூபா வரும். கரெக்டா? இந்த 200 எடுத்துன்னு வந்து ரெண்டா கூடியும் அஞ்சா கூடியும் பெருக்கிடுங்க. பெருக்கிட்டா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓர் 3 3 ஈர் 3 6, 600 ரூபா. ஓர் 5 5 ஈரஞ்சு 10, அந்த 2 0 போட்டால் 1000 ரூபாய். ஸோ அப்போ ஏவுக்கு 600 ரூபாய், பிக்கு 1000 ரூபாய் ஆன்சர். இப்போ கேள்வி என்னன்னா பிக்கு கிடைக்கும். பிக்கு எவ்வளோ கிடைக்குது? 1000 ரூபாய். ஆப்ஷன் சி தான் சரியான. ஒரு செகண்ட் கட கட கடன்னு போட்டுடலாம். புரியுதுங்களா? சூப்பருங்க. இவ அடுத்த கேள்வி இது பாருங்க. இந்த கேள்வி நானே போடுறேன். மொத்தம் நான் 5 கேள்வி போட்டுறேன், ஒரு கொஸ்டின் மட்டும் ஹோம்ஒர்க் தரேன். 2023 டெட் பேப்பர் 2ல தான் கேட்டிருக்காங்க. 6400 ஏ மற்றும் பிக்கு இரு நபர்களுக்கு 5:3 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் ஏவுக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? சரியா? ஓகே. இப்போ என்ன சொல்றாங்க, 6400 ரூபாவை நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து ஏவுக்கும் பிக்கும் எப்படி பங்கு பிரிக்கிறேன்னா ஏவுக்கு 5னும் பிக்கு 3னும் பிரித்து கொடுத்துட்றேன். அப்படின்னா ஏவுக்கு கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோ, பிக்கு கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோ, இதாங்க கேள்வி. கரெக்டா? கரெக்ட். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், மொத்த அமௌண்ட் 6400 தனியாக எழுதிக்குங்க. அது கூடவே 5:3 கொடுத்துருக்காங்க இல்லையா, 5 3 கூட்டுங்க, 8ன்னு வரும். அந்த 8 இங்கே வகுத்துருங்க, அவ்வளோதான். ஓர் 8 8 8 8 64, எல்லாருக்கும் தெரியும். 8 அந்த 2 0 போட்டால் 800 ரூபாய். ஸோ இப்போ இந்த 800 வந்துச்சுல்ல, அதை 5 கூடியும் பெருக்கிடுங்க, 3 கூடியும் பெருக்கிடுங்க, அவ்வளோதான் ஆன்சர். சரிங்களா? 5 8ன்னா வரும், 5 8 40, 4000 ரூபாய் அப்படின்னு வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் 3 8 எவ்வளோ வரும்? 4000. இன்னொரு 0 போட்டுறேன், சாரி. அதுக்கப்புறம் 3 × 8, 3 8 எவ்வளோ? 3 8 24, 2400 ரூபாய். கரெக்டா? ரைட்டு. அப்போ இங்கே பாருங்க, ஏவுக்கு 4000 ரூபாய், பிக்கு வந்து 2400 ரூபாய். இங்கே கேள்வி ஏவுக்கு 7க்கு ஆப்ஷன் சி 4000 ரூபாய் தான் ஆன்சர். ஓகே, அவ்வளோதான். என்னங்க இவ்வளோ ஈஸியாக இருக்குது? அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்களேன், அடுத்தது இங்கே பாருங்க, இந்த கேள்வி தான் ஹோம்ஒர்க்கு. நாலாவது கேள்வி ஹோம்ஒர்க்கு போடுங்க. ரூபாய் 7200 ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 5:3 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. போடுறீங்களா? ஆப்ஷன் ஏ 7000, இல்லை 7000 இங்கே இருக்குது இல்லை, சாரி, ஒழுங்கா படிக்கிறேன். Option A 2750, option B 2500, option C வந்து 2700, ஆப்ஷன் டி வந்து 2600. போடுங்க, ஒரு செகண்ட்ல போட்டுருங்க. நாளைக்கு எக்ஸாம் வரும், கட்ட கட்டன்னு போட்டு முடிச்சிடுவோம். ஓகே, ரைட்டு. அடுத்த கேள்வி. அடுத்தது வந்து இங்க பாருங்க, இது எடுத்துக்காட்டு 3.5 கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் நான் போட்டுறேன். என்னன்னா, குமரன் ரூபாய் 600 உள்ளது. குமரிடம் ரூபாய் 600 உள்ளது. அதை விமலுக்கும் யாழினிக்கும் 2:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். இருவரில் யாருக்கு அதிக தொகை கிடைக்கும், எவ்வளவு? இதாங்க கேள்வி. இப்போ கேள்வி என்னன்னா ஒன் பை ஒன்னா பார்ப்போம். மேபி இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. என்னன்னா இது புக்கில் இருக்குன்னு ஆப்ஷன்லாம் போடல, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அழகாக போடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா குமார் கிட்ட குமரனிடம் 600 ரூபாய் இருக்குது. ஓகேவா? 600 ரூபாய் குமரனிடம் இருக்குது. இதை யாருக்கு கொடுக்க போறாருன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் விமல், அதுக்கப்புறம் யாழினி, ரெண்டு பேருக்கு தான் பிரித்து கொடுக்க போறாரு. எப்படி? 2:3, 2:3ன்ற ரேஷியோவில் பிரித்து கொடுக்க போறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? முதல்ல இந்த ரேஷியோவை கூட்டிக்கணும். ரெண்டையும் மூணையும் கூட்டினா 5ன்னு வரும். அந்த 5 மொத்தம் அமௌண்ட் எவ்வளோ? 600ல் வகுத்துடணும். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, 12 5 60ஆ? கரெக்டு. 12 5 60. அப்போ 120 ரூபா. அப்போ 120 வந்துச்சு இல்லையா? இதை விமல் கிட்ட இருக்கிற 12 ரெண்டா கூடியும் யாழினி இருக்கிற கிட்ட இருக்கிற மூணா கூடியும் பெருக்கணும். 12 12 24, 240 ரூபான்னு வரும். 12 12 24, 24 ஒரு 12 36, 360 ரூபான்னு வரும். இப்போ இங்கே பாருங்க, விமலுக்கு 240 ரூபா கிடைக்குது, யாழினிக்கு 360 ரூபா கிடைக்குது. இப்போ யாருக்கு அதிகம்? யாழினிக்கு. ஸோ யாழினிக்கு தான் அமௌண்ட்டு அதிகமாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டேங்க பாருங்க, இதில் என்ன கேள்வி, யாருக்கு அதிகம் கிடைக்குன்றாங்க? யாழினிக்கு தான் கிடைக்கும், அப்படிதானே? எஸ். அப்போ இங்கே பாருங்க, யாழினிக்கு அதிகம் தானே கிடைக்கும், விமலை விட யாழினிக்கு அதிகம் கிடைக்கும், கரெக்ட். நெக்ஸ்ட்டு எவ்வளோ அமௌண்ட் வித்தியாசம், அதாவது எவ்வளோ அதிகமாக கிடைக்குது? இப்போ விமலுக்கு 240 ரூபா கிடைக்குது, யாழினிக்கு 360 ரூபா கிடைக்குது. ரெண்டு பேரில் யாருக்கு அதிகம்னு கேட்டால் யாழினிக்கு தான். எவ்வளோ அப்படின்னு கேட்டால் இந்த 240ல் 360 கழிச்சா 120 ரூபா. அப்போ 120 ரூபா யாழினிக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது, கரெக்டா? இது பாருங்க, இந்த கேள்விக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சு பாருங்க. விமலை விட யாழினிக்கு 120 ரூபா அதிகமாக கிடைக்குது. பர்ஃபெக்டாக வந்துருச்சு. புக்கில் இருக்கிற கொஷின் ஒரு செகண்டில் போட்டாச்சு. புக்கில் என்னென்னவோ கொடுத்துருப்பாங்க, வேண்டாம் அந்த ஸ்டெப்பே போடுங்க, ஆன்சர் அட்டகாசமாக வந்துடும். அடுத்தது இங்கே பாருங்க, ஆறாவது கொஷின். ஒரு வினாடி வினா போட்டியில ரமேஷ் மற்றும் சுரேஷுக்கு வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையின் விகிதம் 8:9. அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக 85 புள்ளிகள் பெற்றனர் எனில் சுரேஷ் பெற்ற புள்ளிகள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கியூஸ் ப்ரோக்ராம் நடக்குதுங்க. அதில் என்னென்னா யார் யார் கலந்துக்கிறாங்கன்னா ரமேஷும் கலந்துக்கிறாரு, அடுத்தது வந்து யாரு, சுரேஷும் கலந்துக்கிறாரு. ஓகேவா? ரமேஷும் சுரேஷும் ரெண்டு பேர் கலந்துக்கிறாங்க. இதில் வந்து அவங்க பாயிண்ட் வந்து ரமேஷுக்கு 8 பாயிண்ட்டு, சுரேஷுக்கு எவ்வளோ இருக்கு பாருங்க, 9 பாயிண்ட். ஓகே ரைட்டுங்க. ஸோ இதில் மொத்தமாக இந்த கியூஸோட மொத்த பாயிண்ட் வந்து 85 புள்ளிகள். சரிங்களா? இந்த 85 எழுதிக்கிறேன். அதாவது இப்படி வச்சுக்கலாம், மொத்தம் 85 பாயிண்ட்டுங்க. அதில் வந்து ரமேஷுக்கும் சுரேஷுக்கும் 8:9ன்ற ரேஷியோவில் பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இப்படின்னா இப்போ ரமேஷ் எவ்வளோ பாயிண்ட் வாங்கியிருக்காரு, சுரேஷ் எவ்வளோ பாயிண்ட் வாங்கியிருக்காரு, இதான் கேள்வி. அப்படி முதல் கண்டுபிடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ அப்போ முதல்ல என்ன பண்ணோம், கொடுக்குற ரேஷியோ அப்படியே கூட்டிக்கணும். 9ஐயும் 8ஐயும் கூட்டினா 17ன்னு வரும். அந்த 17 மொத்தம் எவ்வளோ பாயிண்ட்டு 85, அதில் வகுத்துருங்க. ஓர் 17 17, 5 17 85. ஸோ 5ன்னு கிடைக்கும். இந்த 5 வந்து 8ஆ கூடியும் 9ஆ கூடியும் பெருக்குங்க. 8 5 8 5 40, 9 5 45. ஸோ இப்போ என்னன்னா ரமேஷ் 40 பாயிண்ட்டு, சுரேஷ் வந்து 45 பாயிண்ட்டு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு ஆன்சர். இங்கே என்ன கேள்வி? சுரேஷ் தான். சுரேஷ் எங்கே இருக்காரு? இதோ இருக்காரு. எவ்வளோ? 45 பாயிண்ட்டு. 45 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலாங்க. சரிங்களா? இப்போ புக்கில் இருக்கிற சம் நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரேன், ஆப்ஷன் கொடுக்கல, நீங்கள் தான் ஆன்சர் போட போறீங்க. ஸோ இங்கே பாருங்க, ஒரு வினாடி வினா போட்டியில் கார்முகில் மற்றும் கவிதா வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையின் விகிதம் 10:11. அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக 84 புள்ளிகள் பெற்றனர். எனில் கவிதா பெற்ற புள்ளிகள் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் தான் போட போறீங்க, போடுங்க. கண்டிப்பாக புரியும் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின்லேருந்து ஒரு கொஸ்டின் டைரெக்டாவோ இல்லை வேல்யூஸை மட்டும் மாற்றி கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.